தனிப்பட்ட சிக்னல் அரட்டையில் ரகசிய ராணுவ விவரங்களை பகிர்ந்து கொண்டு பீட் ஹெக்செத். குற்றவியல் விசாரணையில் கலந்து கொண்டு ஜனாதிபதி யூன் சுக் இயோல். Saudi Arabia வில் பேருந்து விபத்து, பலர் உயிரிழப்பு. அமெரிக்காவின் மத்திய மாநிலத்தை தாக்கிய சூறாவளி, பலர் பலி. உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பாப்பரசர் முதலாம் பிரான்சிஸ் உயிரிழப்பு. சீனாவில் உருவாக்கப்பட்ட ஏஜி அறுநூறு உலகின் மிகப்பெரிய சிவில் ஆம்பியன்ஸ் விமானம். பதினொன்று தசம் ஆறு மில்லியன் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி செலுத்துவதற்கு பிரச்சாரம். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் ஆதரவு பெற்று ஹவுதி பயங்கரவாத குழுவிற்கு எதிராக ஏமனில் வரவிருக்கும் அமெரிக்க வான்வெளி தாக்குதல்கள் குறித்த விவரங்களை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் தனது மனைவி, சகோதரர் மற்றும் தனிப்பட்ட வழக்கறிஞருடன் ஒரு தனியான ஒரு தனியார் சிக்னல் குழு அரட்டையில் பகிர்ந்து கொண்டார். சிபிஎஸ் செய்தியின்படி இந்த செய்திகள் மார்ச் பதினைந்து அன்று அனுப்பப்பட்டன. மேலும் ஹவுதி இலக்குகளை தாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள எஃப் ஏ பதினெட்டு ஹார்னெட்டுகளுக்கான விமான அட்டவணைகளும் இதில் அடங்கும். ஹெக்செத் இதேபோன்ற செயல்பாட்டு விவரங்களை ஒரு தனி சிக்னல் அரட்டையில் பகிர்ந்து கொண்ட அதே நாளில் செய்திகள் அனுப்பப்பட்டன. அதில் தி அட்லாண்டிக் தலைமை ஆசிரியர் ஜெஃப்ரி கோல்பெர்க் கவனக்குறைவாக சேர்க்கப்பட்டார். இது மூத்த அதிகாரிகள் முக்கியமான ராணுவ தகவல்களை எவ்வாறு கையாளுகின்றார்கள் என்பது குறித்து பரவலான கவலையை தூண்டியது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெள்ளை மாளிகை இந்த அறிக்கையை கதை அல்லாதது என்று நிராகரித்தது. அதிருப்தி அடைந்த முன்னாள் பென்டகன் ஊழியர்கள் தவறான கூற்றுக்களை பரப்புவதாக கூறியது. சமூக ஊடகங்களில் ஒரு அறிக்கையில் பென்டகன் செய்தி தொடர்பாளர் சீன் பார்னெல் ஞாயிற்றுக்கிழமை எழுதினார், எத்தனை வழிகளில் அவர்கள் கதை எழுத முயற்சித்தாலும் எந்த சிக்னல் அரட்டையிலும் எந்த வகைப்படுத்தப்பட்ட தகவலும் இல்லை. உண்மை என்னவென்றால் பாதுகாப்பு செயலாளரின் அலுவலகம் ஜனாதிபதி ட்ரம்பின் நிகழ்ச்சி நிரலை செயல்படுத்துவதில் தொடர்ந்து வலுவாகவும் திறமையாகவும் மாறி வருகின்றது. ஊடக நிறுவனங்கள் அதிருப்தி அடைந்து முன்னாள் ஊழியர்களின் குறைகளை தங்கள் கட்டுரைக்கான ஒரே ஆதாரங்களாக ஆர்வத்துடன் எடுத்துக் கொள்கின்றன என்று பார்னெல் குற்றம் சாட்டினார். இந்த வாரம் பணிநீக்கம் செய்யப்பட்ட மக்களின் வார்த்தைகளை மட்டுமே அவர்கள் நம்பியிருந்தனர். மேலும் செயலாளரையும் ஜனாதிபதியின் நிகழ்ச்சி நிரலையும் நாசப்படுத்தும் நோக்கம் கொண்டதாக தெரிகின்றது. முதல் சிக்னல் குழுவை போலல்லாமல் இரண்டாவது குழு பாதுகாப்பு டீம் ஹெடில் ஹெக்செத்தால் உருவாக்கப்பட்டது என்று நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. இரண்டாவது சிக்னல் குழு பென்டகனின் தலைவரை சுற்றியுள்ள சமீபத்திய சர்ச்சையாகும். அவர் இந்த ஆண்டு எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டு பில்லியன் டாலர் பட்ஜெட்டை கட்டுப்படுத்துகிறார் என்று பிபிசி தெரிவித்துள்ளது. ஹெக்செத்தின் சிக்னல் பயன்பாடு மற்றும் அத்தகைய திட்டங்களை பகிர்வது பாதுகாப்புத்துறையின் தற்காலிக இன்ஸ்பெக்டர் ஜெனரல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது என்று சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் தெரிவித்துள்ளது.
தென்கொரியாவின் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஜனாதிபதி யூன் சுக் இயோல் கிளர்ச்சி குற்றச்சாட்டுகள் தொடர்பான தனது குற்றவியல் விசாரணையின் இரண்டாவது விசாரணையில் திங்களன்று கலந்து கொண்டார். உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணியளவில் சியோல் மத்திய மாவட்ட நீதிமன்ற அறைக்குள் ஜூன் நுழைந்தார். விசாரணை முறையாக தொடங்குவதற்கு முன்பு நீதிமன்ற அறையை விட்டு வெளியேறிய புகைப்பட கலைஞர்கள் மற்றும் கேமராமேன்கள் அவர் பிரதிவாதியின் இருக்கையில் புகைப்படம் எடுக்கப்பட்டு படமாக்கப்பட்டார். ஏப்ரல் நான்காம் தேதி அரசியலமைப்பு நீதிமன்றம் ஜூனின் குறுகிய கால ராணுவ சட்டம் சுமத்தப்பட்டதற்காக நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட தீர்மானத்தை உறுதி செய்தது. நீதிமன்றத்தின் முடிவோடு பழமைவாத தலைவர் அதிகாரப்பூர்வமாக அனைத்து ஜனாதிபதி அதிகாரங்களையும் இழந்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி இரவு ஜூன் அவசரகால ராணுவ சட்டத்தை அறிவித்தார். ஆனால் அது சில மணி நேரங்களுக்கு பிறகு எதிர்க்கட்சி தலைமையிலான தேசிய மன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. ஜூனுக்கு எதிரான பதவி நீக்க தீர்மானம் கடந்த ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஜனவரி பதினைந்தாம் தேதி ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜூன் கைது செய்யப்பட்டார். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கிளர்ச்சியின் தலைவர் என்று நிரூபிக்கப்பட்டால் ஜூன் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும். நீதிமன்றத்தின் விடுதலை ஒப்புதலை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய வேண்டாம் என்று அரசு தரப்பு முடிவு செய்ததால் மார்ச் எட்டாம் தேதி அவர் விடுவிக்கப்பட்டார். Saudi Arabia வில் வரலாற்று சிறப்புமிக்க பத் தளத்திற்கு சென்றுவிட்டு மதீனாவிற்கு சென்று திரும்பும் போது பஸ் விபத்துக்கு உள்ளானதில் மூன்று பெண்கள் உட்பட ஐந்து பாகிஸ்தானிய உம்ரா ஜாத்திரியர்கள் உயிரிழந்ததாக ஊடகங்கள் தெரிவித்தன. ஆரம்ப அறிக்கையின்படி இறந்தவர்கள் பேருந்திலிருந்து பெரும்பாலான ஜாத்திரியர்கள் அனைவரும் பகாவல் நகர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இந்த விபத்தில் பலர் காயமடைந்தனர். அவர்கள் சிகிச்சைக்காக மதீனாவில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர் என்று ஜிஜோ செய்தி தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் சவுதி ஜெர்மன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் கிங் பகத் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. கூடுதலாக ஒரு பெண் கிங் சல்மான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மேலும் இரண்டு உடல்கள் சவுதி ஜெர்மன் மற்றும் கிங் பகத் மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜியோ நியூஸிடம் பேசிய பாகிஸ்தான் தூதரக ஜெனரல் காலித் மஜீத் காயமடைந்தவர்களுக்கு பாகிஸ்தான் தூதரக குழு தீவிரமாக உதவி வருவதாகவும் சம்பந்தப்பட்ட உம்ரா ஸ்பான்சர் நிறுவனத்துடனும் தொடர்பில் இருப்பதாகவும் கூறினார். Saudi Arabia வில் இறந்த மூன்று நபர்களின் அடக்கத்திற்கான என் ஓ சிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் உறுதிப்படுத்தினார். இதற்கிடையில் இறந்த ஜாத்திரியர்கள் Saudi Arabia வில் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்று பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்களும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் மத்திய மாநிலமான ஒக்லகோமாவில் வார இறுதியில் ஏற்பட்ட பலத்த புயலில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் இன்று தெரிவித்தனர். நேற்றைய தினம் ஒக்லகோமா நகரத்திற்கு தெற்கே சுமார் பத்து மைல் தொலைவில் உள்ள மூரில் பன்னிரண்டு வயது சிறுவனும் அவனது தாயும் வெள்ளத்தில் மூழ்கி வாகனம் அடித்து செல்லப்பட்டதில் இறந்ததாக உள்ளூர் காவல்துறை தெரிவித்துள்ளது. இது ஒரு வரலாற்று வானிலை நிகழ்வு. இது சாலைகளை பாதித்தது மற்றும் நகரம் முழுவதும் டஜன் கணக்கான உயர்நீர் சம்பவங்களுக்கு வழிவகுத்தது என்று மூர் காவல்துறை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கியோஸ் கவுண்டியில் உள்ள ஸ்பால்டிங் என்ற நகரத்தை சூறாவளி தாக்கியதில் கடந்த சனிக்கிழமை இரவு மற்றொரு நபர் கொல்லப்பட்டதாக கவுண்டி பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளது. பல வீடுகள் மற்றும் கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டன. மேலும் மாவட்ட சாலைகளில் ஏராளமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது என குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவில் சுயாதீனமாக உருவாக்கப்பட்டு பெரிய ஆம்பிபியன்ஸ் தீயணைப்பு விமானம் நேற்றைய தினம் பெய்ஜிங்கில் உள்ள சீன சிவில் விமான நிர்வாகத்திடமிருந்து அதன் வகை சான்றிதழை பெற்றது. இது சந்தையில் நுழைவதற்கான அதன் வெற்றிகரமான மேம்பாட்டையும் ஒப்புதலையும் குறிக்கின்றது. இது பெரிய சிறப்பு நோக்க விமானத்துறை மற்றும் சிவில் விமான உற்பத்தி துறையில் சீனாவின் வளர்ச்சி திறன்களில் ஒரு மைல்கல் என்று நாட்டின் முன்னணி விமான உற்பத்தியாளரான விமான மேம்பாட்டாளர் Aviation Industry Corporation of China தெரிவித்துள்ளது. சிவில் விமான போக்குவரத்து விமான தகுதி விதிமுறைகளின் தேவைகளுக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டு சீனாவின் முதல் பெரிய சிவில் சிறப்பு நோக்க விமானம் ஏஜி அறுநூறு ஆகும். இது தேசிய அவசர மீட்பு அமைப்பு மற்றும் தேசிய இயற்கை பேரிடர் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உருவாக்கப்பட்டு ஒரு வகையான முக்கிய விமான உபகரணமாகும். இது மக்களின் உயிர்கள் மற்றும் சொத்துக்களின் பாதுகாப்பை பாதுகாக்கின்றது. புறப்படும் எடையை பொறுத்தவரை ஏஜி அறுநூறு உலகின் மிகப்பெரிய சிவில் ஆம்பிபியஸ் விமானமாகும். அதன் வெற்றிகரமான வளர்ச்சி பெரிய அளவிலான ஆம்பிபியஸ் விமானத்துறையில் சீனாவின் இடைவெளியையும் நிரப்புகிறது என்று ஏவிஐசி தெரிவித்துள்ளது. தற்போது சந்தையில் உள்ள பிரதான ஒற்றை இடைகழி விமானங்களை விட இதன் அளவு சற்று பெரியது. டெவலப்பரின் தரவுகளின்படி இதன் நீளம் முப்பத்தி எட்டு தசம் ஒன்பது மீட்டர், உயரம் பதினொன்று தசம் ஏழு மீட்டர் மற்றும் இறக்கைகள் முப்பத்தி எட்டு தசம் எட்டு மீட்டர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து வயதுக்குட்பட்டு பதினொன்று தசம் ஆறு மில்லியன் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி போடுவதற்காக ஆப்கானிஸ்தான் இடைக்கால அரசாங்கத்தின் பொது சுகாதார அமைச்சகம் இன்று நாடு தழுவிய பிரச்சாரத்தை தொடங்கியதாக அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. திங்கள் முதல் வியாழக்கிழமை வரை நடைபெறும் இந்த பிரச்சாரம் நாடு முழுவதிலும் உள்ள குழந்தைகளுக்கு போலியோ எதிர்ப்பு சொட்டு மருந்துகளை வழங்கும் என்று அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ஷரபத் ஜமான் அமர்கில் தெரிவித்தார். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு விட்டமின் ஏ துணை டோஸும் வழங்கப்படும் என்று அமர்கில் தனது செய்தியில் கூறினார். பழங்குடியின பெரியவர்கள், மத அறிஞர்கள் மற்றும் உள்ளூர்வாசிகள் போலியோ தொழிலாளர்களுடன் தீவிரமாக பங்கேற்று பிரச்சாரத்தை முறையாக செயல்படுத்த முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று அமர்கில் வலியுறுத்தினார். உலக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பாப்பரசர் முதலாம் பிரான்சிஸ் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் வத்திக்கானில் உள்ள காசா சென்டா மார்த்தாவில் உள்ள தனது இல்லத்தில் இன்றைய தினம் இயற்கை எய்தியுள்ளார். சுவாச கோளாறு காரணமாக ஒரு மாதத்திற்கு மேலாக வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பாப்பரசர் பிரான்சிஸ் அதன் பின்னர் குணமடைந்து இல்லம் திரும்பியிருந்தார். இந்த நிலையில் நேற்று வத்திக்கானில் உள்ள புனித பீட்டர்ஸ் பெசிகிலாவில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு ஆராதனையிலும் அவர் பங்கேற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அர்ஜென்டினாவை சேர்ந்த முதல் பாப்பரசராகவும் ஜெசுவிட் சமயத்தினராகவும் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது பதவிக்காலத்தில் சமூக நலன், சுற்றுச்சூழல், குடியுரிமை மற்றும் சமத்துவம் குறித்து பலமுறை வலியுறுத்தியுள்ளார். பாப்பரசரின் மறைவு உலகின் கத்தோலிக்க சமூகத்திற்கு மிகப்பெரிய இழப்பாகும்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.